என் செல்ல குழந்தையே, கட்டாயமாக இந்த வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு கேட்டுவிட்டாயானால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும். என் குழந்தையே, நீ நினைத்தது போலெல்லாம் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் கிடைத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது இது நாள் வரையிலும் உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுத்திருக்கிறது. இந்த சந்தோஷம் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையையும் சேர்த்தே கொடுத்திருக்கிறது என்பதுதானே உண்மை. இத்தனை நாளும் நீ எதிர்பார்த்தது எல்லாமும் உனக்கு வாழ்க்கையில் முழுமையாகவும் நிறைவாகவும் கிடைக்கவில்லை என்றாலுமே நீ சந்தித்த பல விஷயங்கள் உனக்குள் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றது. உன்னோடு இருந்து உனக்கு பெருமகிழ்ச்சியை தந்திருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட நடப்பதையெல்லாம் நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள துணிந்துவிட்ட என் பிள்ளை, நிச்சயமாக இந்த வாக்கினை இன்று நீ கேட்டே தீர வேண்டும். உனக்காக நான் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றங்களும் உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் தாண்டி வந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை பல திருப்பத்தையும் அவ்வப்பொழுது கொடுக்கின்றது. சில திருப்பங்கள் எல்லாம் உன்னால் திரும்ப முடியாத அளவிற்கு வேதனைகளை கொடுக்கிறது. சில திருப்பங்கள் நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கின்றது. என்ன நடந்தாலுமே நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் மட்டும் உனக்குள் இருந்து ஒருபொழுதும் குறையவில்லை. என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதும் பொய் சொல்வதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதுமாக இருப்பவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள். நாம் யார் வாழ்க்கையையும் கெடுத்ததில்லை, எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைத்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் துன்பங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? உன்னை தெய்வத்திற்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று அர்த்தம். தெய்வத்திற்கு உன்னை மிகவும் பிடித்ததனால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் மிக விரைவாக உனக்கு சோதனைகளை எல்லாம் கொடுத்து அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்து உனக்கான மகிழ்ச்சியை நிரந்தரமாக உன்னிடத்தில் கொடுக்க நினைக்கின்றேன். யாருக்கு தெய்வத்தின் அருள் கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமுமே நல்லதாகவே நடப்பது போல தோன்றும். எல்லா விஷயங்களுமே சிறப்பாக இருப்பது போலத்தான் தோன்றும். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் எல்லாமும் மாறும். அந்த மாற்றத்தில் அவர்கள் இந்த வாழ்க்கையையே நிச்சயமாக வெறுத்து ஓடுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த நேரம் அவர்களுக்கு உருவாகும். இதையெல்லாம் உணர்ந்து இந்த தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற இந்த வார்த்தைகளை நீ புரிந்து கொண்டு உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தாயானவள் ஒரு முறை உன்னை கட்டாயப்படுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான மனநிறைவை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். சந்தோஷமான நேரங்களை இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்பொழுதுமே தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த சந்தோஷத்தை உணர்கின்ற பக்குவம் உனக்குள் இருந்து விட்டது என்றால் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதிலிருந்து உனக்கான நன்மைகளும் உனக்கான நம்பிக்கையும் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக மாறும் என்பதனை நீ உணர வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து என் குழந்தைக்கென சில விஷயங்கள் இன்னமும் இந்த வாழ்க்கையில் மறைந்து கிடக்கத்தான் செய்கிறது. நீ ஆசைப்பட்டது போலெல்லாம் உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி புலம்புகிற என் குழந்தை, நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது என்று நான் சொன்னால் அதை நீ நம்ப வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய இத்தனை கால காத்திருப்புக்கு உனக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. எந்த விஷயம் உனக்கு வேண்டும் என்று நீ உறுதியாக இருந்தாயோ அந்த விஷயத்தை உனக்கு நிறைவாக கொடுக்க தெய்வம் வந்து கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் நினைத்தாலுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் தெய்வத்தின் ஆசிகளை பெற்றுவிட முடியாது. யார் நினைத்தாலும் அவ்வளவு எளிதாக தெய்வத்தின் நம்பிக்கையை பெற்றுவிட முடியாது. ஆனால் உனக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. உனக்கு தெய்வத்தினுடைய அன்பு முழுமையாக கிடைத்திருக்கின்றது. இதையெல்லாம் எண்ணி இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு மனதில் தோன்றுகின்ற கவலைகளை எல்லாம் அந்த நாளிலேயே நீ மறந்துவிடு. அடுத்த நாள் அதே கவலையை தூக்கி சுமக்காதே. எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலுமே அதற்கு முடிவு உண்டு. அதனால் எந்த பிரச்சனைகளுக்கும் சட்டென்று மனமுடைந்து தவறான எந்த ஒரு முடிவையும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
வாழ்க்கையை முடித்து கொள்வதற்கு தைரியம் எல்லோருக்கும் வந்துவிடலாம். ஆனால் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு வரக்கூடிய தைரியத்தைப் போல ஒரு தைரியம் எதுவுமே கிடையாது. அதனால் வாழ்க்கையை வாழ துணிகின்ற உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் எப்பொழுதும் உனக்கான பெரும் மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க நான் நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக தாண்டி வர முடியும். எப்பேற்பட்ட துன்பங்களையும் உன்னால் நிச்சயமாக கடந்து வர முடியும். என் பிள்ளையே, இதுவெல்லாமும் இந்த வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்கின்ற பாடங்கள். இதுவெல்லாமுமே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அதிர்ஷ்டங்கள். அதனால் ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற இந்த அதிர்ஷ்டங்களை எல்லாம் விட்டுவிடாமல் என் குழந்தை நீ நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். எதிர்பாராத நன்மைகளும் உனக்கு நடந்து கொண்டிருக்கும். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒரு விடத்தில் நாம் தோற்றுவிட்டோமானால் அப்பொழுதே இனிமேல் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று நாம் ஒதுங்கிவிட யோசிக்கின்றோம். ஆனால் உண்மை என்னவென்று நாம் உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையுமே நீ என்னவென்று நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இத்தனை நாளுமே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ எந்த அளவிற்கு புரிந்து கொண்டிருக்கிறாய் என்று ஒரு நொடி சிந்தித்து பார். ஒரு கஷ்டம் வந்தவுடன் வாழ்க்கையே இல்லை என்று நினைக்கின்ற நாம் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நமக்கு வருகின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு நமக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நிறைவாக இருக்கிறோம் என்பதனை முதலில் நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே நான் உன்னோடு இருக்கும் பொழுது சில தோல்விகள் வந்தவுடன் நீ அத்தனையும் முடிந்து விட்டதாக நினைத்து விடுகின்றாயல்லவா? ஆனால் ஒரு விஷயம் நான் உனக்கு சொல்கின்றேன், அதை நீ கவனமாக கேள். வாழ்க்கையில் தோல்வி பெற்ற ஒருவன் அங்கே எதுவுமே இல்லை என்று சொல்லிக்கொண்டு தனியாக நடந்து சென்று கொண்டிருக்கின்றான். தூரத்தில் இருக்கின்ற ஒரு குப்பை தொட்டியை அப்படியே பார்த்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்றான். அப்பொழுது அந்த குப்பை தொட்டியை நோக்கி ஒரு சிறுவன் வருகின்றான். அதில் இருக்கின்ற பொருட்களை எல்லாம், பழைய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்கின்றான். அது அவனுக்கு பிழைப்பு. அதுபோல அந்த குப்பை தொட்டியில் அடுத்ததாக ஒரு மாடு வருகின்றது. அதில் இருக்கின்ற இலைகளை எல்லாம் சாப்பிட்டு அது செல்கின்றது. அடுத்ததாக ஒரு நாய் வருகின்றது. அதில் இருக்கின்ற சிறிது கிடக்கின்ற உணவுகளை எல்லாம் சாப்பிடுகின்றது. இப்படியாக ஒரு குப்பை தொட்டியை எதுவுமே பயன்படாது என்று நினைத்த விஷயங்கள் அங்கே எத்தனையோ உயிரினங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கின்றது. எத்தனையோ பேருக்கு வாழ்க்கை அந்த குப்பை தொட்டியில் இருந்து கிடைக்கின்றது. அப்படியானால் நமக்கும் இங்கு வாய்ப்புகள் இன்னமும் அதிகமாக இருக்கின்றது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் அடுத்தது என்னவென்று அடைய நினைக்க வேண்டும் என்று நீ ஒரு முறை முயற்சி செய்தால் போதும். தோல்விகள் எல்லாம் உன்னை கண்டு பயப்படும். இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று சரியாக உணர்ந்து விட்டாயானால் அத்தனையும் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயங்களை தானே கொடுக்கும். எங்குமே யார் முன்னிலையிலும் நீ சோர்ந்து விடாதே. யார் முன்னிலையிலும் எதையும் நீ இழந்து விடாதே. நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்கும். எந்த விஷயத்தையுமே உனக்கான தேவைகளை மட்டுமே தேடாமல் அதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நீ கவனித்தாயானால் அது உனக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பலவிதமான மாற்றங்களை எல்லாம் கண்டு நீ இந்த வாழ்க்கையில் பதறியது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளை பற்றி மட்டுமே நீ யோசிக்க வேண்டும். என்ன நடந்தாலுமே என் குழந்தை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொண்டிருப்பது உண்மை என்றால் இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களும் இனி உனக்கு வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். தாயானவளினுடைய அன்பினால் இன்று நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தையும் நீ சரியாக தெரிந்து கொள். இன்று வெள்ளிக்கிழமை நாள் என்பதனால் நான் சொல்கின்ற இந்த இரண்டு இடங்களில் கல் உப்பினை நீ வைத்து விட்டால் உனக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கும். என் குழந்தையை, ஒன்று உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பறை, அதில் கல் உப்பினை ஒரு அகல் விளக்கில் வைத்து நீ அங்கே வைத்துவிடு. அப்படி இல்லை என்றால் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பினை நிரப்பி உன் இல்லத்தின் வரவேற்பறையில் வைத்துவிடு. இரண்டாவதாக நீ குளிக்கின்ற குளியலறையில் ஒரு மூலையில் வைத்துவிடு. அதை கல் உப்பை நிரப்பி வைத்து அதன் மீது மஞ்சளும் குங்குமமும் வைத்து வைத்து விட்டாயானால் உனக்குள்ளிருந்து வருகின்ற எதிர்மறையான விளைவுகள் எல்லாவற்றையும் அவை தனக்குள் எடுத்துக்கொண்டு உனக்குள் நேர்மறையான விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துவிடும். அப்படி சேர்க்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வந்து நடந்து கொண்டே இருக்கும். எல்லையற்ற சந்தோஷமும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எல்லாவற்றையும் கடந்து வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையே கண் திருஷ்டிதான்.
வெளியிலிருந்து உன் இல்லத்திற்குள் வருகின்றவர்கள் பார்க்கின்ற பார்வை எப்படி இருக்கும் என்று நம்மால் எளிதில் சொல்லிவிட முடியாதல்லவா? அப்படி இவர்களின் பார்வையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றது போல நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருந்தால் அது போதும். உனக்கு எப்பொழுதும் நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை என்றும் உனக்கு நன்மைகளை கொடுத்தே தீரும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உனக்காக அம்மா கொண்டு வந்து சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பின்பற்றி கொண்டிருக்கும் பட்சத்தில் இவை எல்லாமுமே உனக்கு நல்ல விஷயங்களை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் தருகின்ற வெற்றி என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். அதையெல்லாம் எப்படி வாழ வேண்டும் என்பதனையும் உனக்கு கற்றுக் கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான மாற்றங்களும் எப்பொழுதும் என் முன்னால் இருந்து உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கண் முன்னால் உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நேரம் நல்ல நேரமாக இருப்பதனால்தான் தெய்வத்தினுடைய அருள் உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்திருப்பதனால்தான் எப்பொழுதும் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் எப்பொழுதும் என் பிள்ளை சட்டென்று மனமுடைந்து விடாமல் நீ கலக்கமடையாமல் வராகியின் கரம் பற்றி இருக்கிறோம் என்ற நம்பிக்கையோடு நீ முன்னே வந்து கொண்டே இரு. எல்லா விஷயங்களையும் உன்னால் உறுதியாக பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா விஷயங்களையும் உன்னால் முழுமையான மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். வருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல நல்ல பலன்களை கொடுக்கட்டும். இனி உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லாமும் உன் வாழ்க்கையாக மாறட்டும். நல்லது நடத்த வேண்டி இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து சொன்ன இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக அழகாக மாற்றி கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.